சார், அவங்களுக்கும் நமக்கும் இருக்கிற ஏவுகணைகள் ஆகட்டும் சரி, இல்ல மத்த ஒரு கம்பேரிசன்ஸ் கூட பார்க்கும்போது எல்லாமே இந்தியாவை விட அவங்களுக்கு கம்மியா தான் சார் இருக்கு.
இருக்கட்டும்மா, அவங்களோட குறைச்சலாம் நம்ம சாக போறோம், அவ்வளவுதான். 1000 பாகிஸ்தானியர் இறந்துருவாங்க, 500 இந்தியர்கள் இருப்பாங்களா இல்லையா? அதுல நீங்களும் நான் இருக்க மாட்டோமா? பயமா இருக்கா உங்களுக்கு?
நாடு
டீகோ கார்சியா இலங்கையிலேருந்து 200 மைல் தெற்குல அமெரிக்க ஏவுகணைகள்லாம் அப்படியே இந்தியாவை ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கு. கிழக்கு பக்கம் சைனா 250வது மைல் ஏவுகணைகள்லாம் நீட்டிக்கிட்டு நிற்கிது. ஒரு பட்டனை தட்டினான்னா இப்போ நம்ம ரெண்டு பேர் பேசிக்கிட்டு இருக்கோம், நம்ம ரெண்டு பேர்த்து மேலே குறி பார்த்து வந்து அடிச்சு கொண்டு. அதுதான் இன்னைக்கு இருக்கிற நிலைமை.
இப்ப சைனா எந்த ஒரு விதத்திலுமே வந்து இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்ணாது அப்படின்றது நமக்கு ஊரறிஞ்ச ஒரு விஷயம்.
அதுதான் உங்களுக்கு இருக்கிற மிகப்பெரிய ஆபத்து. அண்டை நாடுகள் ரெண்டும் உங்களை ஒன்றா சேர்ந்துன்னு என்ன பண்ணுவீங்க? 3 அண்டை நாடுகள் பங்களாதேஷ் உங்ககிட்ட சேருவாங்கன்னு எதிர்பார்க்குறீங்களா? ஏற்கனவே சீனாவை நீங்கள் கொண்டு வந்து வச்சுக்கிட்டு பங்களாதேஷை பக்கச்சிக்கிட்டு அவங்க சும்மா இருக்க போகிறாங்களா? பாகிஸ்தான்ட்டு போயிட்டீங்க, சைனா வந்துடுது, 3 பேர் சுற்றி நின்னாச்சு. இலங்கை நம்மக்கிட்ட என்னைக்கா இருந்திருக்காங்களா? ஒரு கடலோர காவல் படைன்னு ஒன்று வச்சிருக்கீங்க, ஞாபகம் இருக்கு தெரியுமா உங்களுக்கு?
சார்.
இதுக்கு பதில் சொல்லுங்க. என்னைக்காவது தமிழ் மீனவர்களை அவங்க காப்பாற்றினதா ஏதான் என்னைக்கா ஒரு செய்தி வந்திருக்கா? தமிழர்கள் அப்போ இந்தியர்கள் இல்லையா? இல்லைன்னு சொல்லுங்க, ஓகே. வெள்ள
Ready to dominate.
Pakistan ஆர்மியை வந்து ஏர்ஃபோர்ஸை வந்து இலங்கையில் வந்து நீ வந்து பெட்ரோல் ருப்பிக்க எங்கள் தமிழ் மக்களை சேர்த்து அழி, தமிழ்நாட்டை ஒளின்னு சொன்னாக்குன்னா இந்த பேட்டியை கூட கடைசி பேட்டியாக இருக்கும்.
பாகிஸ்தான் இந்தியா வார்ல நார்த்துக்கு மட்டும்தான் வந்து அந்த ஒரு பிரச்சனை இல்லை, சவுத் சைட்ல இருக்கிறவங்களுக்கும் நிறைய ஆபத்துகள் இருக்கும் அப்படின்னு.
நிறைய இருக்கு. தென்னாடு, அது குறிப்பாக தமிழ்நாடு, கேரளா டேஞ்சர் ஜோன்ல இருக்கும். அதனால தான் நான் அணுகுனையை இங்கே வச்சோம். இந்த நிலைமைகளுக்கு வந்து மோடி பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கிறார். அவர் களத்தை பலப்படுத்துவோம்ட்டார். எது நடந்தாலும் மோடி பார்த்து. பிறகு ரஜினி அதான் சொன்னார், மோடி பார்த்துக் கொள்வார்.
ஆமா சார், இப்ப ரஜினி அவர்கள் கூட ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. என்னன்னா,
எதுவாக இருந்தாலும் மோடி பார்த்துக்குவார். அவரோட நம்ம ரஜினியோட நம்ம சேர்றோம், எதுவாக இருந்தாலும் மோடி பார்த்து.
ஒரு நடிகரா அவர் வந்து ஒரு ரெஸ்பான்சிபிளான ஒரு விஷயம், அது சொன்னாலும் தப்பு சொல்லலனாலும் தப்பா சார்? இப்ப அவர் வந்து ஒரு சொல்லியிருக்காரு.
தப்புன்னு நான் சொன்னேன்,
இல்ல நீங்க கலாய்க்கிற மாதிரி சர்க்காசமா இருக்கு சார்.
அது சர்க்காசம் இல்லைம்மா, பயத்தில் சொல்கிறேன். எனக்கு வயசாகி போச்சுமா, நான் சாவறதுல ஒன்றும் பிரச்சனையே இல்லை. நீங்கள்லாம் என்ன பண்ண போறீங்கிறத உங்களை பார்த்தா எனக்கு அழுகு வந்துட்டு இருக்குது. என்ன ஆக போகுது? ஒரு மால்டீவ்ஸ் அடையாளம் தெரியாத ஒரு தீவு, அது வந்து இந்தியாவுக்கு எகென்ஸ்டாக நிற்குது. நேபாளில் நமக்கு நட்பு நாடு இல்லை, பங்களாதேஷ் நமக்கு நட்பு நாடு இல்லை. இவ்வளவு வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. இதெல்லாம் வச்சுக்கிட்டு நீங்கள் யுத்தத்தை டிக்ளேர் பண்ணிட்டீங்கன்னா இத்தனை பேர் ஒன்றா சேர்ந்தாங்கன்னா என்ன பண்ணுவீங்க?
சார், அவங்களுக்கும் நமக்கும் இருக்கிற ஏவுகணைகள் ஆகட்டும் சரி, இல்ல மத்த ஒரு கம்பேரிசன்ஸ் கூட பார்க்கும்போது எல்லாமே இந்தியாவை விட அவங்களுக்கு கம்மியா தான் சார் இருக்கு.
இருக்கட்டும்மா, இருக்கட்டும்மா, அவங்களோட குறைச்சலாம் நம்ம சாக போகிறோம், அவ்வளோதான். 1000 பாகிஸ்தானியர் இறந்துருவாங்க, 500 இந்தியர்கள் இருப்பாங்களா இல்லையா? அதில் நீங்களும் நான் இருக்க மாட்டோமா?
சார், இப்போ இந்த வடநாடு இல்ல சார், பயம்ன்றது இப்போ மாக் ட்ரில் அப்படின்றது வந்து இப்போ மாக் ட்ரில்னு பேசப்பட்டது திடீர்னு வந்து இவங்க போரே நிகழ்த்தி காமிக்கிறதுன்றது காமிச்சிட்டாங்க அப்படின்னும் போது இது இன்னுமே வந்து இது எதிர்பார்க்காத ஒரு விஷயமா தானே சார்.
பயமா இருக்கா? அவங்களும் அதே தான்மா பண்ணுறாங்க. இப்போ வந்து கொரியா தகராறு நடக்குதுமா, தென் கொரியாவை இது வட கொரியாவை அமெரிக்கா மிரட்டிக்கிட்டே இருக்குது.
ம். ம்.
அவங்க ஒன்றும் கவலைப்பட்டுக்கலையே, அப்பப்போ அணுகுண்டு இது பண்ணுறது இது பண்ணி வா வா உனக்காச்சு எனக்காச்சுன்னாங்க.
சோதனைன்னு Kim Jong Un.
America வந்து வியட்நாம் கிட்ட போய் நின்னாங்கம்மா. அமெரிக்கா எங்கே, வியட்நாம் எங்கே? அமெரிக்கா என்னாச்சு? அமெரிக்காவுடைய ஆர்மி என்ன? நாப்பாம் பாம்ஸ் போட்டாங்க. நாப்பாம் பாம்ஸ்ன்னா என்ன தெரியுமில்ல? விஷவாயு கலந்த குண்டுகள். வெடித்து நெருப்பு மாத்திரம் வராது, விஷவாயு பரவி ஆட்களை கொல்ற குண்டுகளை எல்லாம் போட்டாங்க. காடுகள்லாம் எரிஞ்சது. ஒன்றும் நடக்கலையே, பேசாமல் திரும்பி தானே போனாங்க.
ம். சரி சார்.
அதுதான் நடந்தது.
இப்போ
இன்னைக்கு அமெரிக்கா நமக்கு வருவாங்களாங்கிறது ஒரு கேள்விக்குறி. ஏன்னா கனடாவுக்கும் அவங்களுக்கு மத்தியில் பெரிய தகராறு நடந்துக்கிட்டு.
ம்.
இன்றைக்கி ட்ரம்ப் சரண்டர் ஆகிருக்கார், நாம் நண்பர்களாக இருப்போம் அப்படின்றார்.
கனடா கிட்ட.
ஆமாம், ஏன்னா எல்லாரும் மாட்டிக்கிட்டு முடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து நீங்கள் அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க சாவங்கட்டான்னு போயிடுவாங்க. யாரும் உக்ரைனே கை விட்டாருமா ட்ரம்ப்பு. இப்போ அமெரிக்கா கூட சேர்ந்ததுனால தான் உக்ரைன் மேலே அமெரிக்கா ரஷ்யா குண்டு போட்டதுக்கு காரணமே அதுதான்.
ம்.
அந்த உக்ரைனே காப்பாற்ற முடியாது, என் வேலை இருந்தா நான் வரமாட்டேன்ட்டு போயிட்டேன் அப்படி. அதனால் அமெரிக்கா எந்த அளவுக்கு வருங்கிறது நமக்கு தெரியாது. ரெண்டாவது, அவங்க இங்கே வந்து காப்பாற்றுற அளவுக்கு அவங்க சக்தி வாய்ந்தவங்களா இருக்கிறதாவும் நமக்கு தெரியலை. ஒரு காலத்தில் இருந்தாங்க, போயிடுச்சு, அதெல்லாம் முடிஞ்சு போச்சு.
இப்போ சைனாவும் இந்தியாவும் கூட நெய்பரிங் கண்ட்ரிஸாக இருக்கு. இப்போ சைனா எந்த ஒரு விதத்துலையுமே வந்து இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்ணாது அப்படின்றது நமக்கு ஊரறிஞ்ச ஒரு விஷயம்
அதுதான் உங்களுக்கு இருக்கிற மிகப்பெரிய ஆபத்து. அண்டை நாடுகள் ரெண்டும் உங்களை ஒன்றா சேர்ந்து என்ன பண்ணுவீங்க? 3 அண்டை நாடுகள். பங்களாதேஷ் உங்ககிட்ட சேருவாங்கன்னு எதிர்பார்க்குறீங்களா? ஏற்கனவே சீனாவை நீங்கள் கொண்டு வந்து வச்சுக்கிட்டு பங்களாதேஷை பக்கச்சிக்கிட்டு இருக்கீங்க. அவங்க சும்மா இருக்க போகிறாங்களா? பாகிஸ்தான்ட்டு போயிட்டீங்க, சைனா வந்துருக்குது, 3 பேர் சுற்றி நின்னாச்சு. இலங்கை நம்மக்கிட்ட என்னைக்கா இருந்திருக்காங்களா? ஒரு கடலோர காவல் படைன்னு ஒன்று வச்சுருக்கீங்க, ஞாபகம் இருக்குது தெரியுமா உங்களுக்கு?
சார். இப்போ 3 பேரும் தான் சார்.
இல்லைம்மா, இதுக்கு பதில் சொல்லுங்க. கோஸ்ட் கார்டுன்னு ஒன்று இருக்குது. என்னைக்காவது தமிழ் மீனவர்களை அவங்க காப்பாற்றினதா ஏதான் என்னைக்கா ஒரு செய்தி வந்திருக்கா? தினசரி தமிழ் மீனவர்கள் கொல்லப்படுகிறார்கள், கைது செய்யப்படுகிறார்கள், படகுகள் உடைக்கப்படுகின்றன, அடித்து கைது செய்யப்பட்டு சவுக்கில் எல்லாம் அடித்து ஜெயிலில் தள்ளுறாங்க. என்னைக்காவது ஒரு நாள் இலங்கை மீது, தமிழர்கள் மீது, இந்திய தமிழர்கள் இந்தியர்கள் இல்லையா? என்னைக்கா ஒரு நாள் இலங்கைக்கு மேலே நீங்கள் சண்டைக்கு போனீங்களா? அவங்கள கூப்பிட்டு தானே பட்டா முடிச்சு விட்டுக்கிட்டீங்க.
தமிழர்கள் அப்போ இந்தியர்கள் இல்லையா? இல்லைன்னு சொல்லுங்க, ஓகே, வெல்ல.
இல்ல சார், அந்த மாதிரிலாம் எதுவும் சொல்ல சார்.
இல்லை, அங்கே அந்த நேரத்தில் இவங்க ஆட்சியில் இருந்தபோது ஒரு அமெரிக்க கடற்படை கப்பல் வந்து தூத்துக்குடியில் வந்து வேணுங்கிற பெட்ரோலு உணவுப் பொருள் எல்லாத்தையும் ஏற்றிக்கிட்டு சாதாரணமாக போயிடுச்சு.
உங்களுக்கு ஜெய்சங்கர் அவர்களுக்கு தொடர்ந்து வெளியுறவுத்துறை அமைச்சர்
எப்படி வந்தாங்கன்னு ஒரு கேள்வி. அந்த டைமில் ஒரு டிவியில் என்னை கூப்பிட்டு பேச சொன்னாங்க. சொல்கிறேன், சன் டிவியில் தான் பேசினேன். கடற்படை தளபதி, முன்னாள் தளபதியும் வந்து உட்காந்துருந்தார். கோஸ்ட் கார்டு என்ன சார் பண்ணுச்சுன்னு கேட்டேன். இந்த மாதிரி ஒரு திடீர்னு சார் அதை சொல்லாதீங்க, பக்கத்தில் கூடங்குளம் அணு உலை 50வது மைலில் இருக்குது. அந்த அமெரிக்க கடற்படை அந்த கப்பல் வந்து அந்த கூடங்குளம் இது மேலே ஒரு 2 பேரை இங்கே சுட்டிருந்தான்னா என்ன ஆயிருக்கும்? யார் காப்பாற்றிருப்பா? எவ்வளோ ஆபத்தான இடத்துல அந்த கப்பல் வந்து ரொப்பிக்கிட்டு போயிருது. அந்த கோஸ்ட் கார்டு என்ன பண்ணாங்க? என்ன பதில்? அன்னைக்கு ஆபத்து இருந்தது, இன்னைக்கு வரலும் அதுக்கு பதில் கிடையாது. இன்னைக்கு வரலும் அதுக்கு பதில் கிடையாது. கோஸ்ட் கார்டு என்ன பண்ணுச்சு? தினசரி தமிழக மீனவர்கள் வந்து இது கைது செய்யப்படுகிறார்கள், கோர்ட்டு கொண்டு போகிறாங்க. இப்போ கூட சொல்கிறாங்க படகுகள்லாம் உடச்சி ஏதோ ஒரு திட்டம் போட்டுக்கிட்டு இருக்குது இலங்கைன்னு. என்ன பண்ணுறதா இருக்கீங்க? அவங்க மேலே நடவடிக்கை எடுக்க மாட்டீங்களா?
சார், அவங்கள விட இவங்க வந்து ரொம்ப டேஞ்சரஸான ஒரு பர்சன்றதுனால இவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி கொடுக்குறோமா சார்?
அதைத்தான் இப்போ நான் சொல்ல வர்றேன். அதைத்தான் இப்போ நான் சொல்ல வர்றேன். ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, பங்களாதேஷ் வார், பங்களாதேஷ் பாகிஸ்தான்லேருந்து ரெண்டாக பிரியுது.
ம்.
அந்த சமயத்தில் வந்து பங்களாதேஷ் வந்து வங்காளிகள், வங்க முஸ்லீம்கள், வங்காளம் பேசுகிற முஸ்லீம்கள், வெஸ்ட் பாகிஸ்தான் வந்து உருது பேசுகிற முஸ்லீம்கள், ரெண்டு பேர்த்துக்கு மத்தியில் இதே மொழி குழப்பம், இதே மூணு மொழி கொள்கையெல்லாம் அந்த நேரத்தில் அங்கே வந்தது.
ம். ம். ம்.
வங்காளத்தையும் வங்காள மொழியும் வந்து பாகிஸ்தானுடைய தேசிய மொழியாக்கணும்னாங்க, முடியாதுன்னாங்க.
ம்.
இன்றைக்கி நீங்கள் இதெல்லாம் வந்து சேர்த்து பேசாதீங்க, விட்டுருங்க, ஏன்னா கோபம் வரும் உங்களுக்கு. அதனால் சொல்கிறேன், இருங்கம்மா முடிச்சிடுறேன்.
சார், நீங்க எதுக்கு
வங்காள மொழியை கொண்டு வர முடியாதுன்னாங்க. அதை பயன்படுத்தினாங்க இந்திரா காந்தி. அப்போ வந்து எலெக்ஷன் வருது 71.
ம்.
அதை பயன்படுத்திச்சு இந்த அம்மா. முஜிபுர் ரஹ்மானுக்கு சப்போர்ட் கொடுத்துச்சு.
ம்.
வெஸ்ட் பாகிஸ்தான் படை எடுத்துச்சு. உடனே இந்தியா என்ன சொல்லுச்சு, பாகிஸ்தான் இராணுவ விமானங்கள் இந்திய வானுக்கு மேல் பறக்கக்கூடாது தடை விதிச்சிருச்சு, ப்ரிவெண்ட் அப்படின்னு. இலங்கை சொல்லிச்சு எங்கள் ஊருக்கு வாட்டுச்சு. கராச்சியிலேருந்து நேராக இலங்கைக்கு வந்தால் கொழும்புல வந்து பெட்ரோல் வரப்போனா பங்களாதேஷுக்கு போனான். பங்களாதேஷ் வாரம் அப்படி தான் நடந்தது. அதே முறியடிச்சு தான் ஜெயிச்சு பங்களாதேஷை உருவாக்குனாங்க. இன்றைக்கி அது நடக்காதுன்னு என்ன இருக்குது? பாகிஸ்தான் ஆர்மியை வந்து ஏர்ஃபோர்ஸை வந்து இலங்கையில் வந்து நீ வந்து பெட்ரோல் ருப்பிக்க எங்கள் தமிழ் மக்களை சேர்த்து அழி, தமிழ்நாட்டை ஒளின்னு சொன்னாக்குன்னா இந்த பேட்டியை கூட கடைசி பேட்டியாக இருக்கலாம்.
நீங்க அதுதான் எதிர்பார்க்குறீங்களா? நீங்க ரொம்ப வந்து சென்னை தான் சேஃபஸ்ட் சிட்டி அப்படின்னு வந்து நம்ம பேசியிருக்கோம்.
அதெல்லாம்
சவுத் தான் சேஃபஸ்ட்.
நான் சொன்னது அந்த காலத்துக்கு. இப்போ இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில் உங்களுக்கு டீகோ கார்சியா இலங்கையிலேருந்து 200 மைல் தெற்கில் அமெரிக்க ஏவுகணைகள்லாம் அப்படியே இந்தியாவை ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கு. கிழக்கு பக்கம் சைனா 250வது மைல் ஏவுகணைகள்லாம் நீட்டிக்கிட்டு நிற்கிது. ஒரு பட்டனை தட்டினான்னா இப்போ நம்ம ரெண்டு பேர் பேசிக்கிட்டு இருக்கோம், நம்ம ரெண்டு பேர்த்து மேலே குறி பார்த்து வந்து அடிச்சு கொண்டு விட்டு போகணும். அதுதான் இன்றைக்கி இருக்கிற நிலைமை. என்ன அதனால தான் கூடங்குளம் அணு உலையை கூடங்குளத்தில் வச்சதுக்கு காரணம் வடநாட்டை விட தென்னாடு பயங்கரமான ஆபத்தில் இருக்குதுங்கிறதுக்காக தான் இங்கே வந்து அணு உலையை வச்சாங்க. நம்முடைய அணுசக்தி கப்பல்கள்லாம் வந்து அங்கே தான் வந்து பார்க் பண்ணி வச்சுருக்கிறோம். ஏன்னா ஏதாவது ஒரு ஏவுகணை தாக்குதல் வந்துன்னா அணுசக்தி கப்பலை வச்சு அந்த ஏவுகணைகளை அடிக்கிறதுக்கும் அணுசக்தி ஏவுகணைகளை இது பண்ணுறதுக்காக தான் இங்கே வச்சுருக்கிறோம். புரியுதா உங்களுக்கு?
புரியுது சார்.
இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில் நாம் அன்னைக்கு நடந்த மாதிரி சைனீஸ் வாரில் நம்ம வந்து கவலையப்பட்டுக்கல. நம்ம சினிமா எடுத்துகிட்டு நகையெல்லாம் கொடுத்துட்டு இது பண்ணிட்டு ஒரே சந்தோஷப்பட்டப்பா பாகிஸ்தான் வாருக்கு நம்ம இன்னும் கவலைப்பட்டுக்கல. எங்கேயோ அடிச்சுக்கிறான்னு நினச்சோம். இன்னைக்கு அப்படி இல்லை, நமக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு
ஸோ இப்போ நீங்க இங்க இந்த பாகிஸ்தான் இந்தியா வார்ல நார்த்துக்கு மட்டும்தான் வந்து அந்த ஒரு பிரச்சனை இல்லை, சவுத் சைட்ல இருக்கிறவங்களுக்கும் நிறைய ஆபத்துகள் இருக்கும் அப்படின்னு.
நிறையா இருக்குது. தென்னாடு, குறிப்பாக தமிழ்நாடு, கேரளா
தமிழ்நாடு கேரளா தான் பயங்கரம் வந்து ஒரு டேஞ்சர்ல இருக்குன்னு நீங்க சொல்றீங்க
டேஞ்சர் ஜோனில் இருக்கும். அதனால தான் நான் அணு உலையை இங்கே வச்சோம். அதனால தான் அந்த அணு உலைக்கு எகெயின்ஸ்டாக அவங்க வந்து நின்று போது அதை அமெரிக்கா சப்போர்ட் பண்ணுச்சு. ஏன்னா ரஷ்யாவுடைய உதவியோட அணு உலையை வச்சோம்.
சார். இதே 10 இயர்ஸ்க்கு முன்னாடி கூட அவங்க மும்பை வழியா வந்து அட்டாக் பண்ணாங்கல்ல சார்?
அப்போல்லாம் இல்லைம்மா.
கார்கில்ல கூட நார்த்ல தானே சார் அட்டாக் பண்றாங்க.
அப்போல்லாம் வந்து அமெரிக்காவுடைய டீகோ கார்சியா அவ்வளோ பவர்ஃபுல்லாக இல்லை. அவங்க என்னைக்கு ஸ்ட்ரெங்தன் பண்ண ஆரம்பித்து, என்னைக்கு சைனா இந்த சைடில் ஸ்ட்ரெங்தன் பண்ண ஆரம்பித்தாங்களோ அதுக்கப்புறம் தான் வந்து, அதுக்கு முன்னாடி தான் இந்த பாம்பே கிம்பே எல்லாமே வந்தது.
ம்
எப்போவுமே அந்த தீவிரவாத தாக்குதல்கள்லாம் அடிக்கடி. குஜராத்தினுடைய சீஃப் மினிஸ்டரு ஒரு வெள்ள சேதங்களை பார்வையிடுறதுக்காக குஜராத் வந்து பாகிஸ்தான் பார்டர் விமானத்தில் போகிறாருமா, பாகிஸ்தான் சுட்டு இது பண்ணிடுச்சு. இப்போ Chief Minister of Gujarat was killed in Pakistan attack.
ம்
நாம் அப்போ ஒன்றும் வாருக்கு போகல, ஒன்றும் வாருக்கு போகல. பாகிஸ்தான் மன்னிப்பு கேட்டுக்குச்சு. காலாகாலமாக நடந்துக்கிட்டு இருந்தது, காலாகாலமாக நடந்துக்கிட்டு இருந்தது.
ஸோ இப்போ இந்த போரோட இம்பாக்ட், இந்த போர்
இதில் வந்து நீங்கள் பாம்பே சொன்னீங்களே, பாம்பே அட்டாக் நடந்த உடனே மன்மோகன் சிங் தான் பிரைம் மினிஸ்டர். ப்ரெஸ் மீட் கொடுத்தார், பண்ண தப்பு நடந்து போச்சு, என்னுடைய பாதுகாப்பு அமைச்சர் ராஜினாமா உடனே ரிசைன் பண்ணிட்டார்.
சார் இப்போ நீங்க சார் இல்லை காந்தராஜ்
ரிசைன் பண்ணி ஆக்ஷன் எடுத்தாங்க. இன்னைக்கு வரலும் எதுவுமே நடக்கலையேம்மா. இன்னைக்கு வரலும் ஒரு இது அன்னைக்கு இந்த பகல்காம் இது நடக்கும்போது நம்ம பிரைம் மினிஸ்டர் வந்து அரேபியாவில் இருக்கார். அப்புறம் அங்கேருந்து வந்து ஏதோ மக்களுக்கு ஏதாவது சொல்ல போகிறாருன்னு பார்த்தாக்கா பீகாரில் போய் எலெக்ஷன் ப்ரொபகண்டா பண்ணுறாரு. இதெல்லாம் தான் நமக்கு ஒன்றும் புரியல. இதெல்லாம் என்னன்னு புரியல.
அதுதான் சார், அதுக்கு தான் நான் இப்போ இந்த 10 நாள் கழிச்சு இந்த மாதிரியான operation sindoor அப்படின்னு இறங்கி இப்போ வந்து என்ன லேட்டஸ்ட் ஒரு அப்டேட் அப்படின்னா அங்க இருக்கிற 9 அமைப்புகளை வந்து அழிச்சாச்சு. இப்போ வந்து நெக்ஸ்ட் நம்ம வந்து எதுக்குமே வந்து தயாரா இருக்கோம் அப்படின்ற மாதிரி, இந்தியா எந்த ஒரு விஷயத்துக்கும் தயாரா இருக்கு அப்படின்ற மாதிரியான சார் இப்ப சொல்லியிருக்காங்க.
எதுக்கு என்ன மாதிரி விஷயத்துக்கு தயாராக இருக்குதுன்னு பார்த்தா தான் தெரியும்.
ஃபைன் சார், நீங்க சொல்ற மாதிரி இன்னும் எந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் நடக்க போகுது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.
ஒரு வகையில் நம்ம சொல்லிடுவோம், ராகுல் காந்தி அழகாக சொல்லிட்டார், இந்த நிலைமைகளுக்கு வந்து மோடி பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கிறார், அவர் காலத்தை பலப்படுத்துவோம்ட்டார். எது நடந்தாலும் மோடி பார்த்துக்குவார். பிறகு ரஜினி அதான் சொன்னார், மோடி பார்த்துக் கொள்வார்னு சொன்னார்.
ஆமா சார், இப்ப ரஜினி அவர்கள் கூட ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. என்னன்னா
எதுவாக இருந்தாலும் மோடி பார்த்துக்குவார். அவரோட நம்ம ரஜினியோட நம்ம சேர்றோம், எதுவாக இருந்தாலும் மோடி பார்த்துக்குவார், அவ்வளோதான்.
புரியல சார், ரஜினி அவர்கள் ட்வீட் போட்டது வந்து இது வந்து ஒரு நடிகரா அவர் வந்து ஒரு ரெஸ்பான்சிபிளான ஒரு விஷயம், அது சொன்னாலும் தப்பு சொல்லலைனாலும் தப்பா சார்? இப்ப அவர் வந்து ஒரு சொல்லியிருக்காரு.
இது தப்புன்னு நான் சொன்னேன்.
இல்ல நீங்க கலாய்க்கிற மாதிரி சர்க்காசமா இருக்கு சார்.
அது சர்க்காசம் இல்லைம்மா, பயத்தில் சொல்கிறேன். எனக்கு வயசாகி போச்சும்மா, நான் சாவரத்தில் ஒன்றும் பிரச்சனையே இல்லை. நான் இப்போ உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது எனக்கு ஹார்ட் அட்டாக் வந்து போயிடலாம், எது வேணாலும் சொல்கிறேன்.
சார்
வயசாகி போச்சும்மா, இன்னும் இருக்கிறதே தப்புன்ற அளவில் போயிட்டு இருக்குது என் பொழப்பு. நீங்கள்லாம் என்ன பண்ண போகிறீங்கிறத உங்களை பார்த்தா எனக்கு அழுகு வந்துக்கிட்டு இருக்குது, என்ன ஆக போகிறீங்க? இவ்வளோ நாள் வந்து தெற்கு பகுதி எந்த பாதிப்பும் இல்லாமல் இருந்தது. இன்றைக்கி தெற்கு பகுதிக்கு பெரிய ஆபத்து இருக்குது. யோசிச்சு பார்த்து.
ஸோ இது வந்து நீங்க அனலைஸ் பண்ண ஒரு விஷயமா தெற்கு பகுதிக்குன்னு?
ஆமாம் ஆமாம்,
பட் பகிரங்கமா எங்கேயுமே வந்து இந்த மாதிரியான ஒரு விஷயம் எங்கேயுமே பேசப்படல.
ஏன் வரக்கூடாது? ஏன் வரக்கூடாது?
தெற்கு பகுதிக்கு நீங்க அனலைஸ் பண்ண ஒரு விஷயமா இருக்குல்ல
அம்மா இப்படித்தாம்மா amit shah சொன்னார், காஷ்மீர் பத்திரமாக இருக்கிறது.
சார். காஷ்மீர் பதற்றத்துல தான் சார் இருக்கு, எப்போதுமே பதற்றத்துல இருக்கிற ஒரு ஒரு ஸ்டேட் சார் அது.
பதட்டத்தில். அப்புறம் என்ன சொன்னார் amit shah? என்ன சொன்னார்? காஷ்மீர் விடுதலை அடைந்து விட்டது, தீவிரவாதம் ஒழிக்கப்பட்டு விட்டது, சுற்றுலா பயணிகளை போங்கள், யார் வேணாலும் போங்கள், எல்லா பாதுகாப்புக்கும். அப்புறம்
சார் எனக்கு ஒரு விஷயம், இப்போ நீங்க ரஜினி அவர்கள் பேசுறதுக்கு நம்ம வருவோம். இப்ப ரஜினி அவர்கள் ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. அது என்ன அப்படின்னா, எஸ் நம்ம எல்லாருமே வந்து we support seriously, it's வந்து ஒரு ஃபைட்டர்ஸ் ஃபைட், அது வந்து ரொம்ப எக்ஸலண்டா வந்து நம்ம இந்திய ராணுவம் பண்ணியிருக்கு, அது நம்ம வந்து சல்யூட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரஜினி அவர்கள், ராயல் சல்யூட் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நடிகர்கள் கூட இப்ப முன்னாடி வந்து சொல்லியிருக்காங்க.
நானும் அதே தான் சொல்கிறேன், ராயல் சல்யூட் the army, எங்களை காப்பாற்று, அவ்வளோதான். மோடி அவர்களே, உங்களை நம்பி இந்த நாட்டை விட்டுருக்கோம், காப்பாற்று. எதிர்கட்சிகள் மேலே நீங்கள் ஒன்றும் சொல்ல முடியாது, அவங்களும் வந்து உங்கள் கூட சேர்ந்துட்டு இருக்காங்க. அதனால் இப்போ எல்லாத்தையும் பயன்படுத்தி அதை செய்யுங்க.
இப்போ எல்லாருமே சேர்ந்து நம்ம ஹெல்ப் பண்ணோம் அப்படின்னா என்ன மாதிரியான ஒரு விஷயம் சார்? இப்போ இங்க வந்து சவுத் சைட்ல இருந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்.
என்கிட்ட கேட்காதீங்க, என்கிட்ட கேட்கக்கூடாது.
ஏன் உங்ககிட்ட கேட்கக்கூடாது? நீங்களும் இந்திய பிரஜை தானே இல்லையா?
எந்த பிரச்சனை தான்.
சைனாக்கு போயிட்டீங்களா?
நான் என்ன பண்ண முடியும்?
பாகிஸ்தானுக்கு போயிட்டீங்க?
என்ன பண்ண முடியும்?
நீங்க பாகிஸ்தானுக்கு போயிருப்பீங்க
ஏம்மா பாதுகாப்பாக இருக்குதுன்னு நீங்கள் பாட்டுக்கு சொல்லிட்டீங்க. உங்கள் ஆட்சி அங்கே கொண்டு போய் வச்சுருக்கிறீங்க, நீங்கள் எல்லா இடத்துலையும் ஜெயிச்சிருக்கீங்க.
சார். நீங்க திருப்பியும் ஏன் சார் அந்த ஒரு விஷயத்தையே சொல்லிட்டே இருக்கீங்க?
அவங்கள நம்பி தானே நம்ம இருக்கிறோம். கார்கில்ல இருந்தவன் வந்து எதை நம்பி இருந்தான்? நம்முடைய உள்துறை அமைச்சரும் இராணுவ அமைச்சரும் நம்ம குடும்பத்தை பார்த்துக்குவாங்கிற நம்பிக்கையில தான் நான் அங்கே போய் போரிட்டு நிற்கிறேன்.
இப்போ நம்ம நீங்க வந்து என்ன சொல்றீங்க அப்படின்னா, நம்ம வந்து போய் சப்போர்ட் கூட பண்ண முடியாது அப்படின்னு நீங்க சொல்றீங்களா? நம்ம வந்து இப்போ நம்ம தமிழக முதல்வர் அவர் கூட சொல்லியிருக்காரு, உங்களுக்கு என்ன மாதிரியான வந்து உதவி தேவையோ அப்படின்ற.
அன்னைக்கு கொடுத்த சப்போர்ட் இன்னைக்கு பத்தாதுமா. அன்னைக்கு நம்ம என்ன பண்ணோம்னாக்கா சினிமா எடுத்து விட்டோம், ரத்த திலகம் போன்ற படங்களெல்லாம் எடுத்து விட்டோம். வாருக்கு எகெயின்ஸ்டாக நம்ம வீரத்தை காட்டணும். அப்புறம் பாடல்கள்லாம் பாடணும். அப்புறம் வந்து நகைகள்லாம் கொடுத்தோம். அந்த டைமில் பாகிஸ்தான் வாரில் ஹையஸ்ட் டொனேஷன் கொடுத்தது தமிழ்நாடு. அதில் யார் தெரியுமில்ல? தமிழ் நட்சத்திரங்கள்.
ம்.
சிவாஜி 1 லட்சம் ரூபா கொடுக்குறாரு. எம்ஜிஆர் வந்து அப்போ உடம்பு சரியில்லாமல் இருந்தார் அவர். அதில் பெருசாக அவர் வரல. அப்போ பாகிஸ்தான் வர டைமில் வந்து அவர் அடிபட்டு உழுந்து கிடந்த டைம்.
ஓகே.
அந்த டைமில் வந்து ஏதோ இதெல்லாம் பண்ணார் அவர். ஜெமினி கணேசனும் சாவித்திரி வந்து போட்டிருந்த நகையெல்லாம் கழட்டி அப்படியே கொடுத்தாங்க. லால் பகதூர் சாஸ்திரிகிட்ட கொடுத்த ஃபோட்டோ இருக்குது. அவங்க அத்தனை பேர் நின்று ஏஎல் சீனிவாசன் தலைமையில் அத்தனை பேர் போய் கொடுத்தாங்க. ராஜ் கபூர் இந்தியாவினுடைய நம்பர் 1 ஸ்டார் திலீப் குமார் எவ்வளோ கொடுத்தாங்க தெரியுமில்ல?
நம்பர் 1. ஆமா.
ஆளுக்கு 25,000. பாதிக்கப்படாத நம்ம தமிழ்நாட்டு நடிகர்களும் ஆளுக்கு 1 லட்சம். அந்த ஊர்லேயே இருந்துக்கிட்டு உட்காந்துருந்த இந்த ஆல் இந்தியா ஸ்டார்ஸ் கொடுத்து 25,000.
ம்.
அவர் தான் கலைஞர் சொன்னார். அவர் ஒரு அழகான ஓமானம் சொன்னார். கட்ட விரல் அடிபட்டுச்சுன்னா கண்ணில் தண்ணி வரும்னார். கட்ட விரல் தானே அப்படின்னு சொல்லிட்டு கண்ணு சும்மா இருக்கிறதுல அழுவுது. அது மாதிரி தான் எங்கேயோ அடிக்கிறாங்கிறதுக்காக தமிழ்நாடு சும்மா இருக்காது, எந்திரிச்சு நிற்கும் அப்படின்னு அப்படி சொல்லி தான் மிக அதிகமான நிதியை கொடுத்தது தமிழ்நாடு.
சார், இப்போ இந்த மாதிரி வந்து எல்லாருமே இங்கேருந்து சப்போர்ட் பண்ணும்போது சார், இந்தியாவுக்கு பாப்புலேஷன் ஜாஸ்தி இல்லை சார் கம்பேர் டு பாகிஸ்தான் அப்படின்னும் போது, இது வந்து ஒரு அப்படி இருக்கும்போது அவங்கள ஒரு நிமிஷத்தை நம்மளால எதுவுமே பண்ண முடியாதா சார்? இது ஏன் சார் யுகம் யுகமா இதுவும் போயிட்டே இருக்கு
அம்மா மொத மாதிரிலாம் ஒரு யுத்தத்தை வந்து டிக்ளேர் பண்ணிட்டு போக முடியாதும்மா. நீங்கள் சுற்றி இருக்கிற நாடுகளுடைய சப்போர்ட்டுக்கு போட்டு எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தான் போகணும். உங்களை சுற்றி இருக்கிற நாடுகளோடு நீங்கள் எங்கே இருக்கிறீங்க? அமெரிக்காரை சப்போர்ட் பண்ணுதுங்கிறீங்க. ரஷ்யா ஒன்றும் பெருசாக வாயை திறந்த மாதிரி தெரியல. ஏனோ தானே நான் அமைதியாக போங்க அமைதியாக போங்கன்னு தான் எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சைனா சும்மா இருக்குதுமா, பக்கத்து நாடுமா. ஏற்கனவே அவங்க பிடிச்சி வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதை நம்ம இன்னும் வெளியே விடல. இலங்கை என்ன பண்ணணும்னு யாருக்குமே தெரியாது. இன்றைக்கி நேற்று கூட அவங்க வந்து நம்ம மீனவர்களை அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்கள இந்தியர்கள் நீங்கள் கருதுறது இல்லை.
சார்? இப்போ
இப்படி இருக்குது சுற்றி இருக்கிற நாடுகள். ஒரு மால்டீவ்ஸ் அடையாளம் தெரியாத ஒரு தீவு, அது வந்து இந்தியாவுக்கு எகென்ஸ்டாக நிற்கிது.
நேபாளில் நமக்கு நட்பு நாடு இல்லை, பங்களாதேஷ் நமக்கு நட்பு நாடு இல்லை. இவ்வளவு வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. இதெல்லாம் வச்சுக்கிட்டு நீங்கள் யுத்தத்தை டிக்ளேர் பண்ணிட்டீங்கன்னா இத்தனை பேர் ஒன்றா சேர்ந்தாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? எப்பவுமே ஒன்று தெரிஞ்சுங்க,
சார், பாகிஸ்தான் பத்தி இவங்களுக்கும் எல்லாருக்குமே தெரியாதா சார்?
அவங்க அவங்க
அப்ப நட்பு நாடா போயிடுவாங்களா சார் பாகிஸ்தானுக்கு? உங்களோட பெர்செப்ஷனே தப்பா இருக்கிறேன் சார்.
போனாங்கன்னா என்ன போனாங்கன்னா என்ன பண்ணுவீங்க?
உங்களோட பெர்செப்ஷன்.
அம்மா, கொரியாவும் தென் கொரியாவும் வட கொரியாவும் ஒரே இனம்மா, ஒரே இனம். ஒன்று வந்து கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தை ஏற்றுக்குச்சு, இன்னொன்று வந்து கேபிட்டலிசத்தை ஏற்றுக்குச்சு. தென் கொரியா கேபிட்டலிசத்தை ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாங்கம்மா. ஒரே இனம், ஒரே மொழி, ஒரே இனம். உலக யுத்தத்துக்கு அவங்க ரெடி ஆகிட்டு நிற்கிறாங்க. உக்ரைனில் இருக்கிற மக்களுக்கும் ரஷ்ய மக்களுக்கும் பெரிய வித்தியாசம் கிடையாது, ஒரே இனம்தான். அவன் அங்கே அடிச்சுக்கிட்டு நிற்கிறாங்க.
Fine sir. So இப்போ வந்து என்ன அப்படின்னா, நீங்கள் சொல்கிற மாதிரி தொடர்ந்து எல்லா விஷயங்களும் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். ஸோ இப்போ நெக்ஸ்ட் வந்து இந்த போர் அப்படின்றது கண்டிப்பாக இங்கே வராது அப்படின்றத நம்ம கண்டிப்பாக நம்புவோம். அதை நம்பி தான் நம்ம வாழ்க்கை எடுத்துட்டு போயிட்டு இருக்கோம் சார்.
கும்பிட்டுங்க, உங்கள் சாமியெல்லாம் கும்பிட்டுங்க, அதுதான் நான் சொல்லுவேன், அவ்வளோதான். ஏன்னா என்ன மாதிரி நாத்திகர்கள்லாம் சரியாக வர மாட்டோம். உங்கள் பக்தியாவது நாட்டை காப்பாற்றிக்கும்.
நாத்திகர்கள்னு சொல்லிட்டு நீங்கள் தான் சார் ஜாஸ்தி.
ஒரே ஒரு பாயிண்ட் தான் சொல்கிறேன், எங்கேயோ வடக்கில் நடக்குதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காதீங்க, அது தெற்குக்கு வரலாம். அதை தான் இவ்வளோ நேரம் நான் சொன்னது அனுமானத்தின் அடிப்படையில். அது நடக்காமல் இருந்தால் நல்லாயிருக்கும்.
இவ்வளோ நேரம் எங்களுக்கு ரொம்ப அழகாக எல்லா விஷயத்தையும் வந்து பொறுமையாக சொன்னதுக்கு ரொம்ப நன்றி சார்.